எந்த ராசிக்காரவங்களுக்கு 2025 love breakup ஆகும் அல்லது அந்த தகாத உறவு வந்து பிரேக்கப் ஆகும் அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் வந்து பார்ப்போம். அதாவது எந்த உறவும் வந்து நிலையான உறவுகள் அப்படின்னு வந்து நம்ம சொல்ல முடியாது. சில நேரம் நம்ம எவ்வளவுதான் பாசம் வச்சு ஒருத்தரை லவ் பண்ணால் கூட அவங்கள வந்து கல்யாணம் பண்ண முடியறதில்ல. ஏதோ ஒரு வகையில் வந்து பிரிவினைகளை வந்து ஏற்படுத்திடுது. அல்லது அந்த தகாத உறவுல கூட சில விஷயங்களில் நியாயங்கள் இருக்கலாம். ஏன்னா அது அவங்கவுங்க வாழ்க்கையை பொறுத்த அளவு தான் அது தெரியும் நமக்கு. நம்ம போய் உத்து பார்க்க முடியாது அதுக்காக எல்லாத்தையும், இல்லைங்களா? ஆமாம். அப்படி இருக்கிற போது நாம் எவ்வளோதான் அன்பு காட்டி பாசம் காட்டி பழகுனா கூட நம்மளை தவறாக புரிஞ்சுக்க வேண்டிய சூழ்நிலைகள் வந்து இப்போ உருவாயிரும் ஒரு சிலருக்கு. அதனாலேயே அந்த லவ் பண்ணுறவங்களுக்குள்ள, அந்த தகாத உறவுகளில் ஈடுபடுறவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு வகையில் அந்த சண்டை சச்சரவு அப்படின்லாம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரியான இது, ஒருத்தரை ஒருத்தரை புரிஞ்சுக்காம விலகி போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இருக்கும். அது வந்து எந்த ராசிக்கு இருக்கும் அப்படின்னா, ஏற்கனவே கன்னி ராசிக்காரவங்களுக்கும் மீன ராசிக்காரவங்களுக்கும் அந்த மாதிரி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ இந்த ரெண்டு ராசிகளுக்கும் இந்த மாதிரியான உறவுகளில் வந்து விரிசல் ஏற்படுறதுக்கும் பிரிவினை ஏற்படுறதுக்குடைய சந்தர்ப்பம் இருக்குங்கிற மாதிரி தான் தெரியுது. சிம்ம ராசிக்காரவங்களுக்கும் கும்ப ராசிக்காரவங்களுக்கும் 2025 மே மாதத்துக்கு பின்னாடி அந்த பிரச்சனை வரும். அப்போ ஏதோ ஒரு வகையில் நமக்குள்ளே வந்து பிரிவினையை ஏற்படுத்துறதுக்குடைய அந்த கிரகமைப்பு வந்து வந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இல்லைன்னா ஏதாவது ஒரு வகையில் நாம் பிரிவினையை சந்திக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் வந்துடும். பிரிவினையை சந்திக்கிறது அப்படிங்கிறது அது ரொம்ப சிக்கலான ஒரு விஷயமாகவும் இருக்குது. நிறையா இளம் பெண்கள் இளம் பசங்களை பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மேலே ஒருத்தர் ரொம்ப பாசம் வச்சுருந்துருப்பாங்க. அவங்க இல்லைன்னா நமக்கு உலகமே இல்லைங்கிற லெவலுக்கு தான் வந்து பழகி இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு அந்த பிரிவினைகள் ஏற்படுற போது மிகுந்த வருத்தத்தை கொடுத்துருது. அவங்களுடைய வாழ்க்கை பாதையவே மாற்றி விடுற மாதிரியான வேலைகளை வந்து செஞ்சிருது. அதனால் நான் இந்த குறிப்பிட்ட ராசிகளில் 4 ராசிகளுக்கு இந்த தொந்தரவு வந்து இருக்கும். ஸோ இந்த தொந்தரவு வராமல் உங்களால் எப்படி பாதுகாக்க முடியுமோ, எப்படி கவனமாக இருக்க முடியுமோ, அப்படி நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த சிரமமான சூழ்நிலையிலிருந்து நம்மளால் தப்பிக்க முடியுங்க.